திரேதா யுகத்தில் ஆரியவர்த்தத்தில் கோசலன், கேகையன், வஸ்வமித்திரன் அப்படிங்கிற மூன்று மன்னர்கள் இருந்தாங்க. மூணு பேரும் ஆருயிர் நண்பர்கள். அவங்க ஒவ்வொருத்தருக்கும் மகள் ஒருத்தி இருந்தா. கோசலை, கைகேயி, சுமித்ரை அப்படிங்கிறது தான் அவங்களோட பெயர்கள். அவங்க மூணு பேரும் தம்மோட மகள்களை அயோத்தி மன்னனான தசரதனுக்கு மணம் முடிச்சு வைக்கிறது அப்படின்னு தீர்மானிச்சு தசரதன் கிட்ட போய் அபிப்பிராயத்தை கேட்டாங்க. தசரதனும் அதுக்கு சம்மதிச்சான். மூன்று மன்னர்களும் ஜைமினி முனிவரை அழைச்சு விவாக நாளை குறிக்க சொன்னாங்க. அவரும் முகூர்த்த நாளையும் வேலையையும் குறிப்பிட்டு இந்த பெண்களோட திருமணம் விநாயகருக்கு முன்னாடி நடைபெறும், ஆனால் திருமணத்துக்கு முன்னாடி இந்த பெண்களுக்கு ராட்சசனால ஆபத்து வரலாம், அதனால நீங்கள்லாம் எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொன்னார். அதனால அந்த மூணு மன்னர்களும் என்ன பண்ணுனாங்கன்னா, தம்மோட மகள்களை ஒரு பெரிய பெட்டியில வச்சு அந்த பெட்டியை கொண்டு போய் பத்திரமா ஒரு இடத்துல வச்சாங்க. இந்த சமயத்துல நாரதர் ராவணன் கிட்ட போய், ராவணா, தசரதனுடைய திருமணம் நடக்க போகுது, இந்த தசரதனுக்கு பிறக்க போகிற ராமன் தான் உன்னை கொல்ல போறான் அப்படின்னு கலகத்தை மூட்டுனாரு. உடனே ராவணன் என்ன பண்ணுனானா, அந்த மூணு அரச குமாரிகளையும் கவர்ந்து வந்து விடும்படி மகோதரன்கிற அரக்கன் கிட்ட சொல்லி அனுப்புனான். மகோதரனும் அந்த அரச குமாரிகள் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு அந்த பெரிய பெட்டியையே அவங்க கூட சேர்த்து விழுங்குனான். அவன் ஆகாய வழியா கடலை கடந்து இலங்கைக்கும் போனான். அப்ப திடீர்னு அவனுக்கு வயித்தை புரட்டுச்சு. அவன் தான் விழுங்கின பெட்டியை உடனே கக்கிட்டான். அது கடல்ல விழுந்து அலைகளால் அடிச்சு ஒரு கரையோரம் தள்ளப்பட்டுச்சு. அப்ப தசரதன் கடல் யாத்திரை மேற்கொண்டு கப்பல்ல அந்த வழியா வந்துட்டு இருந்தான். கரையோரமா ஒரு பெட்டி இருக்கிறத பார்த்துட்டு அவன் அதை திறந்து பார்த்தா பார்த்தா அதுல தான் மணக்க இருக்கிற மூணு அரச குமாரிகளும் இருக்கிறத பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு போனான். அந்த நாளும் வேலையும் தான் ஜைமினி முனிவர் அவங்களுடைய திருமணம் நடக்கிறதுக்காக குறிச்சு கொடுத்தது. விநாயகர் அப்ப தசரதனுக்கு முன்னாடி தோன்றி அவனுக்கும் அந்த மூணு அரச குமாரிகளுக்கும் விவாகத்தை நடத்தி வச்சுட்டு மறைஞ்சாரு. தசரதன் தன்னோட மூணு மனைவிகளோடு அயோத்திக்கு திரும்பினான். வெகு காலத்துக்கு அப்புறமா தசரதனுக்கு ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருகனன்கிற நாலு புதல்வர்கள் பிறந்து வளர்ந்து பெரியவங்களானாங்க. கைகேயியுடைய வரத்தால ராமர் லட்சுமணனுடனும் தன்னுடைய மனைவியான சீதையுடனும் காட்டுக்கு போனாரு. ராவணன் சீதையை கவர்ந்து இலங்கைக்கு எடுத்துட்டு போனான். அனுமார் மற்றும் சுக்ரீவனுடைய உதவியோடு ராமர் இலங்கைக்கு போய் ராவணனை கொன்று சீதையை மீட்டு புஷ்பக விமானத்துல ஏறி சமுத்திர கரையோரம் தங்குனாரு. அங்க சிவபூஜை நடத்தலா அப்படின்னு நினைச்சு அனுமார்கிட்ட ஒரு சிவலிங்கத்தை எடுத்து வருமாறு சொன்னாரு.
அனுமாரும் கைலாசத்திலிருந்து ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வருவதா சொல்லிட்டு போனாரு. கைலாயத்துல பல லிங்கங்கள் இருக்கிறத அனுமார் பார்த்துட்டு அதுல ஒன்றை எடுக்கலான்னு முயற்சி பண்ணினாரு. ஆனா அவரால் அங்கிருந்த ரொம்ப சின்ன லிங்கத்தை கூட தூக்க முடியல. அவரு திகைச்சு நின்றுட்டு இருக்கிறப்ப ஒரு சிறுவன் அவருக்கு பக்கத்துல வந்து, என்னய்யா யாரு நீயே, அனுமான போல குரங்கு சேஷ்டையெல்லாம் செய்யறியே அப்படின்னு கேட்டான். அனுமாரும் சிரிச்சுட்டு, நீ யாரு தம்பி? நான் அனுமான் தான், இங்கிருந்து ஒரு லிங்கத்தை எடுத்து போகலான்ட்டு வந்த அப்படின்னு சொன்னாரு. அந்த சின்ன பையனும், என்ன அனுமானா? பஞ்சமுக அனுமான்னு சொல்லுவாங்களே, அது நீதானா? எங்க உன்னோட மற்ற முகங்களையும் காட்டு பார்க்கலாம். உனக்கு ஒரு லிங்கத்தை நான் கொடுக்கறேன், நான் இந்த லிங்கங்களுக்கு காவல் இருக்கிறவன் தான் அப்படின்னு சொன்னான். உடனே அனுமாரும் கருடன், வராகம், சிங்கம், குதிரை இப்படிப்பட்ட தன்னுடைய மற்ற முகங்களையும் காட்டினாரு. சிறுவனா இருந்த விநாயகரும் அனுமாருக்கு ஒரு லிங்கத்தை எடுத்து கொடுத்து அனுப்புனாரு. அனுமார் உடனே தன்னுடைய சுய உருவத்தை அடைஞ்சு லிங்கத்தை எடுத்துக்கிட்டு வேக வேகமா ராமர் இருக்கிற இடத்துக்கு வந்தாரு. அப்ப ராமரும் கொஞ்சம் தாமதமாகிட்டதுனால மணலால லிங்கத்தை அமைச்சு பூஜை செய்ய ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருந்தாரு. அதை பார்த்த அனுமார் தன்னுடைய வாளால அந்த மணலால் ஆன லிங்கத்தை கலைக்கலான்னு முயற்சி பண்ணினாரு. ஆனா அந்த மணல் லிங்கம் கரையலை. அப்ப ராமர் என்ன சொன்னார்னா, அனுமாரே, அறிவாளிகள் கூட சில சமயங்கள்ல மதிமயங்கி செயல்பட்டுறாங்க. லிங்கம் மணலால் ஆனது அப்படின்னா கூட அதுவும் சிவபிரான் தானே, அதை அழிக்க முடியுமா? நீர் கொண்டு வந்த லிங்கத்தையும் இங்கு வச்சு ரெண்டையும் ஒன்றாக்கி பூஜை செய்யலாம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அனுமார் கொண்டு வந்த லிங்கத்தை வாங்கி மணல் லிங்கத்தோடு வச்சாரு. ரெண்டு லிங்கங்களும் ஒன்று சேர்ந்து ஒரே லிங்கமா மாறுச்சு. எல்லாரும் அந்த லிங்கத்தை பூஜித்தாங்க. அதுக்கப்புறமா ராமர் சீதையுடனும் மற்றவர்களோடும் புஷ்பக விமானத்தில் அமர்ந்து அயோத்திக்கு போனாரு.